அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ பிரம்மி பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மூலிகை பிரம்மி நீர் பிரம்மி. இந்த பகுதியில் நிறையா நீர் பிரம்மி, அதாவது தண்ணீர் வளம் அதிகமாக நிறைஞ்ச இடம். இந்த ஏரியாவில் புறமே நீர் பிரம்மி நிறையா இருக்குது. அதாவது புளியால போல் இருக்கும், ஆனால் கொஞ்சம் தடிப்பாக இருக்கும். நீல கலரில் பூ பூக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா வெள்ளை கலர்லேயும் பூ பூக்கும். இந்த ரெண்டு வகையுமே மம்சாபுரம் பகுதியில் இருக்குது. இதுலேயே மலையில் இருக்கிறது வந்து வனப்பிரமி. ஆனால் நம்ம எடுக்க வந்திருக்கிறது வந்து இந்த நீர்ப்பிரமி. இதோடைய பலன்களை பற்றி நம்ம நிறையா பார்ப்போம். இந்த பிரமி வந்து வல்லாரைக்கு ஈக்குவலாக வேலை செய்யும். இது ஏற்கனவே நம்ம நிறைய பயன்படுத்தியிருக்கோம். இன்றைக்கி எடுக்க வந்திருக்குதுன்னா இந்த வல்லாரையோ இடித்து சாறு எடுத்து அதே அளவுக்கு நம்ம பசு நெய் சேர்த்து நம்ம காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அதை வந்து நெய் ஏற்கனவே நம்ம பொன்னாங்கண்ணி நெய் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம பசு நெய், அதாவது பொன்னாங்கண்ணிலேருந்து பசு நெய் போட்டு நம்ம அது வந்து கண் சம்மந்தப்பட்டதுக்கு நிறையா போட்டிருக்கோம். இன்றைக்கி போகிற போ போடக்கூடிய நெய் வந்து பிரமி நெய். இந்த பிரமி நெய்யை வந்து தனியாக பயன்படுத்தி நம்ம மூளை வளர்ச்சிக்காக வேண்டி பயன்படுத்தலாம். சிறு குழந்தைகளுக்கு முதற்கொண்டு இந்த சாதாரண நெய்க்கு பதிலாக இந்த பிரமி நெய்யை பயன்படுத்தும் போது அது வந்து ஞாபக சக்தி அதிகமாக அதிகரிக்கும், மூளையுடைய இது நல்லா பலன் பலன் பெறும், குளிர்ச்சி உண்டாகும். அப்படிப்பட்ட இந்த நெய் வந்து பிரமி நெய். ஏற்கனவே சொல்லியிருக்கு. இது வந்து நீர் பிரமி. இதிலே வனப்பிரமி இருக்குது, அது வந்து மலைகளில் மட்டும் இருக்கும். இது அதை விட கொஞ்சம் வனப்பிரமி கொஞ்சம் அதை விட பவர் கூடினது. அதை விட கூடினது கல்பிரமி. அது அதிகமாக கிடைக்காது, எங்களுக்கு ஒரு சில நேரம் தான் கிடைக்கும். அந்த அது வந்து கல்பிரமி வந்து எல்லாத்தையும் விட அதிகமான பவர் நல்லது. ஏற்கனவே கல்பிரமி பவுட்ரு கூட எங்கிட்ட இருக்குது. அதை வந்து சிறு குழந்தைகளுக்கு நாங்கள் ப நிழலில் காய போட்டு பொடி பண்ணி பாலில் பிட்டவியல் செஞ்சு நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் அதிகமாக கிடைக்காது. இருந்தாலும் வந்து அது கிடைக்காத பட்சத்தில் வனப்பிரமி எடுத்துக்கலாம். வனப்பிரமி கிடைக்காத பட்சத்தில் இந்த நீர்ப்பிரமியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம அதோடு என்ன செய்கிறோம் அப்படின்னா திப்பிலி, அதை வந்து திப்பிலியை வந்து நம்ம இந்த பிரமி சாறில் ஊற வச்சு ஏற்கனவே ஏழு தடவை வந்து நாங்கள் ஊற வச்சு வச்சுருக்கோம். அதாவது வல்லாரை சாறில் ஊற வச்சு வச்சுருக்கோம். இன்னொரு ஏழு தடவை இந்த பிரமி சாறில் ஊற வச்சு பானை பண்ணி வெயிலில் வச்சுருந்து நம்ம கொடுக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து அதிகமாக வந்து ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், மூளை நல்லா வலு வலு உண்டாகும். அப்பேற்பட்ட இது வந்து இந்த பிரமி. அதுலேயும் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த இந்த பிரமி நெய்யின்னு சொல்லி வரும். அதில் ஒரு சில கடைச்சரக்கு சேரும். அதை நம்ம தனியாக காய்ச்சும்போது அதோடைய வீடியோ நம்ம தனியாக போடுவோம். அதனால் இது போன்ற வீடியோ நம்ம நிறையா போட்டுகிட்டே வரோம். நம்முடைய சேனலை பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.